வணக்கம், என் பேர் கிருத்திகா. நான் சென்னை குரோம்பேட்டையிலேருந்து பேசுகிறேன். ஏஎல்பி எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நான் இன்ஸ்டாகிராமில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருக்கிற போது அப்போ நான் அதில் அட்வர்டைஸ்மெண்ட்டாக பார்த்தேன். சரின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி இல்லை, அடிக்கடி நான் கொஞ்ச நாள் வந்துக்கிட்டே எனக்கு அது வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரியே வந்தது. சரி, என்ன தான் இதுக்கு, ஏன்னா அவங்க சொன்ன விதங்கள் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது. ஸோ நம்மளுக்கு உண்டானது ரொம்ப ஈஸியாகவும் கற்றுக்கலாங்கிற மாதிரியும் சொன்னதால் சரி என்னென்னு பார்க்கலாமேன்னு சொல்லி கேட்டு அதில் நான் ஜாயின் பண்ணி வீடியோஸ்லாம் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் இதுவாக இருந்தது. அப்போ கிளாஸஸ் ஆரம்பிக்கும் போது இன்னும் துல்லியமாக இன்னும் நல்லாவே அழகாகவே சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ எல்லா டீச்சர்ஸ்க்கும் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. சாந்திதேவி மேடமாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நல்லாவே சொல்லி கொடுத்தீங்க. நிறுத்தி நிதானமாகவே, என்ன ஒரு கோவமும் இல்லை, ஒரு ஒரு திருப்பி திருப்பி அவங்க தப்பாக கேட்குறாங்க இல்லை தப்பாக இது பண்ணுறாங்க எதுவுமே அந்த ஒரு இதுவே இல்லாமல் நல்லா அழகாக இது பண்ணீங்க. அதில் முதல் வந்து எங்கள் வீட்டுக்காரர் முதல் கேள்வி கேட்டதே, உன்னால் பண்ண முடியுமா, ஏன்னா நீ நாலே காலுக்கு எழுந்துக்கணும், அது அட்லீஸ்ட் ஃபோர், ஏன்னா ஃபோர் ஃபார்ட்டி டூக்கு நீ வந்து கிளாஸில் இருக்கணும் அப்படின்னு கேட்ட கேள்வி தான் முதல் கேள்வி. இல்லைப்பா நான் பார்க்குறேன்ப்பா, ஆனால் அது பணம் கட்டிட்டோன்றதுக்காக இல்லை, அந்த ஒரு ஈடுபாடு அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்னால தான் மட்டும்தான் படிக்க முடியும். அதில் இன்னொன்று சொல்லிக் கொடுக்குற விதங்கள் பிடிச்சா மட்டும்தான் திருப்பி கண்டினியூ பண்ண முடியுங்கிற ஒரு இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச நல்லா இருந்தது. ஒரு நாள் கூட நான் ஆப்சண்ட் இல்லாமல் நல்லாவே படித்தேன். ஒரு மணிக்கு தூங்கினாலும் சரி, ரெண்டு மணிக்கு தூங்கினாலும் சரி, காத்தால அழகாக எழுந்து பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அந்த ஒரு இதில் எல்லாமே நான் வந்து கற்றுக்கிட்டேன். அது ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி வந்து ஒரு அதில் இன்னும் ஒரு மெயினாக சொல்லணும்னா, எல்லா டீச்சர்ஸ்லேயுமே சரி, இந்த எனக்கு ஒரு டவுட்டு, எனக்கு இதில் ஒரு டவுட்டு, அதில் டவு இந்த டவுட் அப்படிங்கிற ஒரு இதை வந்து எடுக்க சொன்னாங்க. சில வார்த்தைகள்லாம் தவிருங்க, அதை இப்படி கேளுங்க, கேள்வியாக கேட்டிங்கன்னா பதில் கிடைக்கும், டவுட்டு இல்லைன்னு ஒரு சந்தேகமாகவே நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு தீர்வு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அழகாக சொன்னாங்க. அதனாலே நான் என்ன பண்ணுறேன், இப்போ நான் பேசுகிற, அதாவது சில வார்த்தைகள் நம்ம நிறையவா பேசுகிறது எல்லாமே நான் இப்போ வந்து தவிர்த்து கரெக்டானபடியாக பேசணும். இது இந்த இதுக்கு இப்படி மீனிங்காக போகுதுன்றது மாதிரி நம்மளுக்கு எது புரிதல் வேணுமோ என்ன வேணுன்றதை அழகாக சொல்லி கொடுத்து ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் அந்த விதங்கள் எனக்கு அதனால் இப்போ எது கேட்டாலுமே கேள்வி அப்படின்னு உண்மையாகவே ஸ்பெசிஃபை பண்ணியே நான் கேட்குறேன். எனக்கு அது வந்து சொன்ன விதங்கள் எவ்வளோ வாட்டி இருந்தாலும் அவங்க பண்ணுற, அதாவது அவங்க புரியணும், ஆனால் அழகாக தெளிவாக அடுத்த வாட்டி அவங்க அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்கிறத வந்து அவ்வளோ அழகாக சொல்லிக் கொடுக்குற டீச்சர்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. அதே மாதிரி சாருக்கு, இந்த ஏஎல்பி கண்டுபிடிச்ச சாருக்கு எல்லாருக்குமே, அதாவது அவருக்கு மெயினாக சொல்லணும். ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் எல்லாரும் கற்றுக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்குது, நீங்கள் வந்து ரொம்பலாம் உள்ளலாம் போகாதீங்க, இந்த உச்ச நீச்சமோ இல்லை இது அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் சின்ன சிம்பிளாக பாருங்கன்னு சொல்லி பார்க்க வச்ச விதங்களும் சரி ரொம்ப நல்லா இருக்குது. அதுலேருந்து துளி துளியாக நீங்கள் உங்களோட இதை வந்து நீங்கள் காமிச்சு நீங்கள் இன்னும் கற்றுக்கோங்கன்னு சொல்லி, ஸோ அந்த ஒரு இது அதில் இன்னும் ஒன்று வந்து இப்போ எனக்கு ஏஎல்பி படிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி இப்போயும் சரி என்ன ஒரு புரிதல் வந்திருக்கு அப்படின்னு கேள்விகள் கேட்டால், ஒரு புரிதல் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது வந்து கடன், அதே மாதிரி தீராத எந்த ஒரு பிரச்சனையிலையும் போய் மாட்டக்கூடாதுங்கிற ஒரு அவேர்னஸ்.
முதல்லலாம் என்னன்னா எதுக்கு எடுத்தாலும் நான் தான் முந்திரி கொட்டையாக போவேன், எல்லாமே நான் நான் இருக்கேன், நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்ற ஒரு இதுவாக பண்ணேன். இப்போல்லாம் வேண்டாம். ஏன் அப்படின்னா என்னோட எட்டாம் நட்சத்திர அதிபதி அங்கே உட்காந்துட்டு இருக்கிறதால, லக்னத்துலேருந்து பார்க்குற போது, அதே மாதிரி அதிபதியிலேருந்து பார்க்கும்போது ஆறு எட்டாக இருக்கிறதால வேண்டாம் எனக்கு. ஏன்னா அந்த புரிதல் எனக்கு அது வரைக்கும் இல்லை. என்ன எதனால இப்படி பிரச்சனை, ஏன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்ற போது இப்போ எனக்கு புரியுது. அதனால எனக்கு அது வந்து ரொம்ப பார்த்து பார்த்து இது வேணுமா இது வேணாமான்னு நான் வந்து ஒன்றுக்கு பத்து வாட்டி நானே யோசிக்க தன்மை இதில் வந்திருக்கு. ஸோ அதனால் எதுவாக இருந்தாலும் நிதானமாக பண்ணணும், நிதானமாக பேசணும், வார்த்தைகள் கூட நிதானமாக பேசணும். அதே மாதிரி நம்ம இப்போ ஒரு ஜாதகம் பார்க்குறோம், என்ன பண்ணணும் என்ன எதுனா என்ன கேள்வி வேணும் எல்லாமே கேட்கக்கூடாது. என்ன வேணுமோ அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லுங்கன்ற இதெல்லாம் எனக்கு என்ன நம்ம கட்ட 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 கட்டன்னு எல்லாத்தையுமே கேட்கணும், எல்லாமே இது பண்ணணும் நம்ம எல்லாம் ஆஹா கிடையாது. எது வேணுமோ அதை மட்டும் கேளுங்க, அதுக்கு மட்டும் ஆன்சர் வாங்கிக்கோங்க அப்படின்ற ஒரு விதங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ சாருக்கும் குருமார்களுக்கும் எல்லாருக்குமே நன்றி, thank you. So higher கிளாஸுக்கு இந்த இவங்களோட துளியிலேருந்து நான் இன்னொரு துளிக்கு நாங்கள் இன்னும் பயணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு ஹையர் கிளாஸுக்கு நாங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். Thank you so much.